Akilam சொந்தங்களுக்கு வணக்கம். அகிலத்தின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். டயானாவின் நாடாளுமன்ற உறுப்பினர் பதவி உயர் நீதிமன்றத்தின் அதிரடி உத்தரவு. விசா மோசடி தொடர்பில் ஆட்சேபனை வெளியிட்டுள்ள சஜித் பிரேமதாச. ஜனவரி முதல் வாகனங்களை இறக்குமதி செய்ய தீர்மானம் வெளியான தகவல். இலங்கையில் மற்றுமொரு வரிசை யுகம் ஆரம்பம். பஸ் சாரதிகள் நடத்துனர்கள் கைகலப்பு, நால்வருக்கு நேர்ந்த கதி. தொழிற்சாலையொன்றில் திடீர் தீப்பரவல். கொழும்பு கண்டி வீதியின் போக்குவரத்து பாதிப்பு. எவ்வித முன்னறிவிப்புமின்றி துண்டிக்கப்பட்ட மின்சாரம், மொட்டு கட்சி உறுப்பினர் சீற்றம். பன்றியிறைச்சி உட்கொண்ட 2 கைதிகள் உயிரிழப்பு. தொடர்பான விரிவான செய்திகள். ராஜாங்க அமைச்சர் டயானா கமகே நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியை வகிக்க சட்ட ரீதியாக தகுதியற்றவர் என இலங்கையின் உயர் நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. ராஜாங்க அமைச்சரின் நாடாளுமன்ற உறுப்புரிமைக்கு எதிரான மனுவை மேன்முறையீட்டு நீதிமன்றம் நிராகரித்ததை எதிர்த்து தாக்கல் செய்யப்பட்ட மேன்முறையீட்டு மனு மீதான விசாரணையின் இறுதியில் உயர் நீதிமன்றம் இந்த தீர்ப்பை இன்று வழங்கியுள்ளது. கடந்த பிப்ரவரி 13ஆம் தேதி விசாரணையை முடித்த நீதியரசர்கள் அமர்வு அதன் தீர்ப்பை காலவரையறின்றி ஒத்திவைத்துள்ளது. எனினும் ராஜாங்க அமைச்சரின் நாடாளுமன்ற உறுப்பினர் பதவி மற்றும் பிரஜா உரிமைக்கு எதிராக தாம் தாக்கல் செய்த மனு மேன்முறையீட்டு நீதிமன்றத்தினால் நிராகரிக்கப்பட்ட 2 வாரங்களின் பின்னர் சமூக ஆர்வலர் ஓஷல ஹேரத் இந்த மேன்முறையீட்டு மனுவை முன்வைத்திருந்தார். டயானா கமகே மற்றும் பலரை தனது மேன்முறையீட்டின் பிரதிவாதிகளாக குறிப்பிட்டுள்ள ஓசல ஹேரத் இரட்டை குடியுரிமையை பெற்றுள்ளதால் டயானா கமகே நாடாளுமன்ற உறுப்புரிமையை வகிக்க தகுதியற்றவர் என தீர்ப்பளிக்குமாறு கோரியிருந்தார். விமான நிலையத்தில் விசா பிரச்சினைக்கு எதிராக பேசிய இளைஞர் சந்திரகுமாரசிங்கவிடம் வாக்குமூலம் பெறப்பட்டமைக்கு எதிராக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச ஆட்சேபனை வெளியிட்டுள்ளார். இந்த விவகாரத்தை விரைவில் முடித்து வைக்க அரசாங்கம் செயற்பட வேண்டும் என நேற்று நாடாளுமன்றில் கேட்டுக்கொண்டுள்ளார். சந்திரகுமாரசிங்க தனது கருத்தை மாத்திரமே வெளிப்படுத்தியுள்ள நிலையில் அரசியலமைப்பின் பிரகாரம் கருத்து சுதந்திரத்திற்கு அவருக்கு உரிமை உண்டு. எனினும் முன்னதாக விசா மோசடியானது பிணை முறி மோசடியை விட பெரிய மோசடியாக இருக்கக்கூடும் என்று சஜித் பிரேமதாச கூறிய கருத்து சமூக ஊடகங்களில் பதிவாகியுள்ளது.
இலங்கையில் வாகன இறக்குமதியாளர்கள் பெருமளவில் வாகனங்களை இறக்குமதி செய்ய தயாராகி வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. வாகன இறக்குமதிக்கான கட்டுப்பாடுகளை படிப்படியாக நீக்க அரசாங்கம் தீர்மானித்துள்ள நிலையில் சந்தை தேவையை கருதி பெருமளவில் வாகனங்களை இறக்குமதி செய்ய தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இதற்கமைய எதிர்வரும் ஜனவரி முதல் வாகனங்களை இறக்குமதி செய்ய முடியும் என கார் இறக்குமதியாளர்கள் நம்பிக்கை வெளியிட்டுள்ளனர். அண்மையில் நிதி ராஜாங்க அமைச்சர் ரஞ்சித் சியாம்பலப்பிட்டிய வாகன இறக்குமதிக்கான கட்டுப்பாடுகளை படிப்படியாக நீக்க அதற்கான குழு பரிந்துரைகள் கிடைத்துள்ளதாக தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. நிலவும் கடுமையான வெப்பநிலையில் நுவரெலியாவில் மக்கள் நீருக்காக வரிசையில் காத்திருக்கும் நிலை உருவாகியுள்ளது. நுவரெலியா மாநகர சபைக்குட்பட்ட லவஸ்லீப் விநாயகபுரம் மக்கள் கடந்த 21 நாட்களாக நீரின்றி பெரும் அசௌகரியங்களுக்கு முகம் கொடுத்துள்ளதாக தெரிவித்துள்ளனர். நுவரெலியா மாநகர சபைக்கு அண்மித்துள்ள பகுதிகளில் இவ்வாறான நிலைமையை காணப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இது தொடர்பாக பல்வேறு சந்தர்ப்பங்களில் நுவரெலியா மாநகர சபை ஆணையாளருக்கு தெரிவித்திருந்த போதும் இதுவரை அதற்கான நடவடிக்கைகள் எடுக்கவில்லை என இம்மக்கள் விசனம் தெரிவிக்கின்றனர். இதேவேளை பாடசாலை செல்லக்கூடிய மாணவர்கள் தமது பாடசாலை சீருடையை கழுவுவதற்கு கூட நீரின்றி பாடசாலைக்கு செல்லாமல் நீர் தேடி அலையும் ஒரு கடினமான நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளனர். பண்டாரவளை இலங்கை போக்குவரத்து சபை மற்றும் தனியார் பஸ் சாரதிகள் இடையில் ஏற்பட்ட மோதலில் 4 காயமடைந்துள்ளனர். பண்டாரவளை இலங்கை போக்குவரத்து சபை மற்றும் தனியார் பஸ் சாரதிகள் மற்றும் நடத்துனர்களுக்கிடையில் ஏற்பட்ட மோதலில் காயமடைந்த 4 சிகிச்சைக்காக பண்டாரவளை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் போலீசார் தெரிவித்தனர். சாரதிகள் மற்றும் நடத்துனர்களுக்கிடையில் கால வரையறை தொடர்பில் இன்று புதன்கிழமை ஏற்பட்ட மோதல் காரணமாக பஸ்கள் சேவையில் இருந்து நிறுத்தப்பட்டுள்ளதாக பண்டாரவளை டிப்போ தெரிவித்துள்ளது. இதன் காரணமாக பயணிகள் மிகுந்த சிரமத்துக்குள்ளாகியுள்ளதாக பண்டாரவளை டிப்போ தெரிவித்துள்ளது. கொழும்புக்கு அடுத்த ஏக்கலை பிரதேசத்தில் உள்ள தொழிற்சாலையொன்றில் நேற்றிரவு திடீர் தீ விபத்தொன்று ஏற்பட்டுள்ளது. சுமார் 7 மணியளவில் இந்த அனர்த்தம் இடம்பெற்றுள்ளது. தகவலறிந்து சம்பவ இடத்துக்கு விரைந்த தீயணைப்பு படையினர் தீயை முற்றுமுழுதாக கட்டுப்படுத்தியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தீ விபத்தில் பெருமளவில் பொருட்சேதம் ஏற்பட்ட போதிலும் உயிர் சேதம் எதுவும் ஏற்படவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. தீப்பரவலுக்கான காரணம் இதுவரை தெரியவராத நிலையில் சம்பவம் தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை யாயில போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
கொழும்பு கண்டி பிரதான வீதியின் போக்குவரத்துக்கு தும்மலதெனிய பகுதியில் பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. எரிவாயு ஏற்றி சென்ற பாரவூர்தி ஒன்று கவிழ்ந்து விபத்துக்குள்ளாமையினால் குறித்த பகுதியில் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் குறித்த பகுதியின் போக்குவரத்தை சீர் செய்யும் பணிகளில் காவல்துறையினர் ஈடுபட்டுள்ளனர். எவ்வித முன்னறிவிப்புமின்றி தனது வீட்டில் மின்சாரம் துண்டிக்கப்பட்டுள்ளதாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் கொழும்பு மாவட்ட உறுப்பினர் ஜெகத்குமார சுமித்ராராச்சி தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்று அவர் இதனை தெரிவித்துள்ளார். மேலும் கூறுகையில் 12,000 ரூபாய் மின் கட்டணம் மட்டுமே செலுத்தவுள்ள நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவரின் வீட்டில் முன்னறிவிப்பு இன்றி மின்சாரம் துண்டிக்கப்படுமானால் சாதாரண மக்களின் வீடுகளில் மின்சாரம் துண்டிக்கப்படும் முறையினை கற்பனை செய்து பார்க்க முடியும் என குறிப்பிட்டுள்ளார். இதற்கு மின்சாரத்தை துண்டிப்பதன் மூலம் அரசாங்கம் அவமானமும் அசௌகரியமும் அடைகிறது. அங்கும் இங்குமாக மின்சாரத்தை துண்டிக்க அமைச்சர் அரசாங்கத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் நபர்கள் சென்று கூறுவதாக மக்கள் நினைக்கின்றனர். மேலும் ஒரு ஒழுங்கமைக்கப்பட்ட குழு இதை தொடர்ந்தும் செய்கிறது. ஒரு ஒழுங்கமைக்கப்பட்ட குழு இதில் வேலை செய்ததா இல்லையா என்பது குறித்து மின்சார வாரியம் தற்போது விசாரணை நடத்தி வருகிறது என்று மின்சக்தி மற்றும் எரிசக்தி அமைச்சர் காஞ்சன விஜயசேகர தெரிவித்துள்ளார். பன்றி இறைச்சி உட்கொண்ட 2 சிறை கைதிகள் உயிரிழந்துள்ளனர். கொழும்பு மேகசின் சிறைச்சாலையில் தடுத்து வைக்கப்பட்டிருந்த 2 கைதிகளே இவ்வாறு உயிரிழந்துள்ளனர். வீட்டிலிருந்து கொண்டுவரப்பட்ட உணவுப் பொதியை கைதியொருவரும் மேலும் 15 கைதிகளும் உட்கொண்டுள்ளனர். இவ்வாறு உட்கொண்டவர்களில் 3 கைதிகள் நோய்வாய்ப்பட்டுள்ளனர். ஐஸ் போதைப் பொருளுடன் பொருளை போலீசாரினால் கைது செய்யப்பட்டு மேகசின் சிறைச்சாலையில் தடுத்து வைக்கப்பட்டிருந்த கைதியின் வீட்டிலிருந்து இந்த உணவு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. பொரளை மற்றும் தெஹிவளை பிரதேசங்களைச் சேர்ந்த இருவர் இவ்வாறு உயிரிழந்துள்ளனர். பன்றி இறைச்சியினால் ஏற்பட்ட ஒவ்வாமையினால் இவர்கள் உயிரிழந்திருக்கலாம் என சந்தேகம் வெளியிடப்பட்டுள்ளது. இந்த விடயம் தொடர்பில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக சிறைச்சாலை ஊடக பேச்சாளர் காமினி திசாநாயக்க தெரிவித்துள்ளார். எனினும் இந்த உணவை உட்கொண்ட மேலும் 13 பேருக்கு எவ்வித நோய் நிலைமைகளும் ஏற்படவில்லை என தெரிவிக்கப்படுகின்றது. இத்துடன் அகிலத்தின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள Akilam ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி.